Welcome to the Thishya's kitchen. Thishya's kitchen இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்பவுமே டேஸ்டியான அதே போல் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச பிரியாணி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பிரியாணினாலே எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அதே பிரியாணியை பாய் வீட்டு ஸ்டைலில் நம்ம செஞ்சு சாப்பிடக்குள்ள எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். வாங்க இந்த பாய் வீட்டு ஸ்டைலில் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ பிரியாணி செய்கிறதுக்கு அடிகனமான பாத்திரமாக வச்சுக்கோங்க. இப்போ இதில் ஒரு நூறு கிராம் அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ சிக்கன் பிரியாணின்றதுனால நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், குளிர்ச்சியாகவும் இருக்கும் உடம்புக்கு. இப்போ இதில் ஒரு நாலு பிரியாணியில் ஒரு பெரிய துண்டு பொட்டையை ஒரு அஞ்சாக உடச்சி வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு கிராம்பு, மூணு ஏலக்காய், ஒரு அரை ஸ்பூன் அளவு சோம்பு. இதெல்லாம் நல்லா பொரியட்டும். இதெல்லாம் பொரிஞ்சதுக்கு அப்புறம் இதில் நான் ஒரு நாலு பெரிய சைஸ் வெங்காயத்தை எடுத்து நல்லா பெரிய பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் கூடவே மூணு பச்சை மிளகாய் இதில் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்குறதுக்காக உப்பு சேர்த்துக்கிறேன். பாருங்கள், வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இதுவே கரெக்டான ஸ்டேஜு. இந்த ஸ்டேஜில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட நான் புதினாவும் கொத்தமல்லியும் சேர்த்த போல் அரைச்சி வச்சுருக்கேன். அதுதான் ஸ்மெல்லு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒன்று, ரெண்டு, மூணு, ஒரு மூணு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடிடலாம். அப்படியே ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷம் மூடிடலாம். மொத்தம் நாலு நிமிஷம் ஆகும் வதக்கிறதுக்கு. இப்படி வதக்கிறதுனால இஞ்சி பூண்டு சமமான அளவில் வதங்கும். அடுப்பை குறைச்சி வச்சுக்கோங்க. பாருங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிடுச்சு. அடி பிடிக்க ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். நான் மூணு பெரிய சைஸ் வெங்காயத்துக்கு மூணு பெரிய சைஸ் தக்காளி எடுத்து பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்துட்டு தக்காளி நல்லா மசிஞ்சு வர வரைக்கும் வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம சிக்கனை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி அறநூறு கிராம் அளவு சிக்கன் எடுத்துருக்கேன். சிக்கன் நல்லா பெரிய பெரிய பீஸாக வெட்டி எடுத்துங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கேன். இப்போ இதில் ஒரு அரை கப் அளவு தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. தயிர் புளிப்பில்லாத தயிரை சேர்த்துக்கங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் இது நல்லா வதக்கிக்கலாம் தயிரோடு சேர்த்து. அங்கே ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா வதக்கியாச்சு தயிரோடு சேர்த்து. இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலா ஐட்டம் சேர்த்துக்கலாம். நம்ம அதிகமான மசாலா இதில் சேர்க்க போகிறதில்ல. இதில் தனியாக அரைச்ச காஞ்ச மிளகாய் தூள் நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. இந்த காரமே கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கங்க. அவ்வளோதான். வேறு எந்த எக்ஸ்ட்ரா ஸ்பைசஸும் நம்ம சேர்க்க போகிறதில்ல. இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது ஒரு மூடி போட்டு மூடிடலாம். இது நல்லா இது நல்லா வதங்கி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரட்டும். அதுக்குள்ளே இப்போ நம்ம பிரியாணிக்கு வேணால் அரிசி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தனியாக சாதம் வடித்து தான் இப்போ பிரியாணியில் சேர்க்க போகிறோம். இப்போ அதுக்கு வேக வைக்கிறதுக்காக நான் ஒரு அகலமான பாத்திரத்தில் அரிசி வேகிற அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். நான் ஒரு ரெண்டு லிட்டர் அளவு தண்ணி எடுத்திருப்பேன். இப்போ அரை லிட்டர் அரிசிக்கு ரெண்டு லிட்டர் ரெண்டு லிட்டர் அளவு தண்ணி கரெக்டாக இருக்கும். இந்த தண்ணியில் ஒரு பிரியாணியில் ஒரு ஏலக்காய் ரெண்டு கிராம்பு சேர்த்துருக்கேன். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. நான் இன்றைக்கி பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்திருக்கேன். அரை கிலோ அளவு எடுத்திருக்கேன். அறநூறு கிராம் சிக்கனுக்கு அரை கிலோ அளவு கறி கரெக்டாக இருக்கும். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அப்போ தான் இப்போ அரிசியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த தண்ணியில் சேர்த்துடலாம். நம்ம தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அரிசியை சேர்த்துக்கங்க. அரிசியை சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். பிரியாணிக்கு நம்ம ஆல்ரெடி உப்பு சேர்த்துருக்கோம் வெங்காயம் வதக்கிறதுக்கு வதக்கிறதுக்கு. இது அரிசிக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை கடைசியாக நான் ஒரு ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ அரிசியை இதை அதிகமாக வேக விட்டுறாமல் அரிசி ஒரு பாதி சதவீதம் வெந்து வந்தாலே போதும். ஏன்னா நம்ம தம் போட போகிறோம். அந்த பாதி அளவு வெந்திருந்தால் தான் தம் போடக்குள்ளே கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. ஸ்டேஜில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். அரை கிலோ அரிசி இந்த படியில் எனக்கு ஒன்றரை படி அளவு வந்துச்சு. இப்போ இதில் நான் முக்கால் படி அளவு தண்ணி வைக்க போகிறேன்.
இதுவே நம்ம அப்படியே அரிசி வேக வச்சு போடுற மாதிரி இருந்துச்சுனாக்கா ஒன்றுக்கு ஒன்றரை கணக்கில் வச்சுருப்போம். இது நம்ம சாதத்தை வடித்து சேர்க்கறதுனால இப்போ ஒன்றரை கப்புக்கு முக்கால் கப்பு மட்டும் இதில் தண்ணி சேர்த்தா போதும். மீதி தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா அரிசி வேக வச்ச தண்ணி இதில் நம்ம சேர்த்துக்கலாம் மேலே எக்ஸ்ட்ராவாக. இது நல்லா கொதிச்சு வரட்டும். நல்லா பாருங்க, அரிசியை சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கொதி வர ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் தான் நாம் தண்ணி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துடணும். சாப்பாடு இப்போ ஸ்டேஜில் எடுத்தால் தான் கரெக்டாக இருக்கும். இந்த பாருங்கள், பாதி அளவு கரெக்டாக வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணியை ஃபில்ட்ரு பண்ண போல் எடுத்துக்கலாம். இதான் கரெக்டான பதம். தண்ணி பாருங்க, ஒரு ஒரு பபுள்ஸாக வர ஆரம்பிக்குது. இந்த வர ஆரம்பிக்கக்குள்ள நம்ம தண்ணியை வடிகட்டி இந்த சாதத்தை எடுத்துக்கலாம். தண்ணியை மொத்தமாக கீழே ஊற்றுறாதீங்க. தண்ணியை வடிகட்டி கொஞ்சம் வச்சுக்கோங்க. பிரியாணியில் நம்ம அரிசி சேர்த்ததுக்கு தண்ணி கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்தால் இதில் இருக்க தண்ணியை நம்ம சேர்த்துக்கலாம். சாதத்தை வடிகட்டி எடுத்தாச்சு, நம்ம பிரியாணியோட சேர்த்துக்கலாம். பாருங்கள், தண்ணி சேர்த்து நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வடிச்சு வச்ச சாதத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி பரப்பி விட்டுருங்க. விட்டதுக்கப்புறம் இப்போ பாருங்கள், தண்ணி கம்மியாக இருக்குது. அதனால தான் தண்ணி எடுத்து வைக்க சொன்னேன். இப்போ கடைசியாக இது மேலே நான் ஒரு ஒரு கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் தண்ணி சேர்க்குற அளவு இந்த மாதிரி இந்த கொதிக்கிறது மேலே தெரியிற மாதிரி இருக்கணும். இதுதான் கரெக்டான பதம். இந்த தண்ணி இதை பாருங்கள், இப்படி பண்ணால் தண்ணி இருக்கிறது தெரியணும். இந்த ஒரு கிளாஸ் அளவு தண்ணி இதில் கரெக்டாக இருக்குது. நீங்கள் எடுத்திருக்க க கிளாஸு சின்ன கிளாஸாக இருந்துச்சுனாக்கா அந் இந்த மாதிரி தண்ணி தெரிகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு கடைசியாக இது மேலே கொஞ்சமாக புதினா இலை, நெய், ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்தாச்சு. இப்போ நம்ம தம் போட்டுக்கலாம். அரிசி சேர்க்குறதுக்கு முன்னாடி உப்போட டேஸ்ட்டு பார்த்துக்குங்க நீங்கள். ஏன்னாக்கா நம்ம ஆல்ரெடி வெங்காயம் வதக்கல உப்பு போட்டிருக்கோம், சாதத்துலேயும் உப்பு போட்டு தான் வடிச்சிருக்கோம். உங்களுக்கு உப்போட பதம் கரெக்டாக தெரியலனாக்கா டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு கொஞ்சம் தூக்கலாக இருக்கிற ஸ்டேஜில் நம்ம அரிசியை சேர்த்துக்கங்க, வடித்த சாதத்தை சேர்த்துக்குங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம தம் போடுறதுக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை இறக்கி வச்சுட்டு தோசைக்கெல்லாம் அடுப்பில் வச்சு நல்லா ஃப்ரீ ஹீட் பண்ணிக்கங்க. பாருங்க, இந்த மாதிரி சத்தம் கேட்கணும். அந்த ஸ்டேஜில் நம்ம ரெடி பண்ணி வச்ச பிரியாணி தூக்கி வச்சுட்டு இப்போ இந்த பிரியாணிக்கு மேலே இந்த மாதிரி ஒரு வாழை இலையை சேர்த்துக்குங்க. அப்போ தான் வேர்வை தண்ணி அது உள்ளே கொட்டாது, அதுக்காக தான் சேர்த்துட்டு இப்போ இதுக்கு மேலே ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி ஒரு பிளேட்டை வச்சு மூடிக்குங்க. மூடிட்டு வெயிட் வச்சுக்கலாம். நான் சாதம் வச்ச தண்ணியை வடிச்சிருக்கேன் அந்த ஹீட்டோடவே.
இது உள்ள பூண்டு இடிக்கிற கல் எடுத்து வச்சுக்கிறேன். மறுபடியும் வெயிட்டுக்காக பூண்டு இடிக்கிற கல்லை இது உள்ளே வச்சிட்றேன். அவ்வளோதான். இது இப்படியே இருபது நிமிஷம் அடுப்பை குறைச்சி வச்சே இருக்கட்டும். இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு பத்து நிமிஷம் தம்மில் இருக்கட்டும். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நம்மளோட பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ இருபது நிமிஷம் ஆகிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு பத்து நிமிஷம் அப்படியே தம்மில் இருக்கட்டும். பாருங்க, பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம தம்மை ஓப்பன் பண்ணிடலாம். மேலே இருக்க வெயிட் எடுத்துடுறேன். பிளேட் எடுத்துடலாம். சூடாக இருக்கும், பார்த்து எடுங்க. மேலே இருக்கிற இலையை எடுத்துடலாம். சூடாக இருக்குது. அவ்வளோதான். பொறுமையாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கேன். நம்ம எந்த ஒரு கலருமே ஆர்டிஃபிஷியல் கலருமே போடலை. வா, நம்மளோட பிரியாணி பாருங்கள் எவ்வளோ உதிரி உதிரியாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சுன்னு. அவ்வளோதான், நம்மளோட சிக்கன் தம் பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக டேஸ்ட்டும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அப்படியே கடையில் வாங்கி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இதே போல் சிக்கன் பிரியாணியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டுக்கு எந்த ஒரு குறையுமே இருக்காது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thank you.